श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 137. ஆஸ்தாய தத்ர ஸ்புடபிந்துநாதம் ஸ்தம்பே ரமம் தாதிருஷசன்னிவேஷம் ஆதர்ஷயஸ்த்வம் புரமத்யபாகே பாதாவனி த்வத் பிரணவாஸ்ரயத்வம். பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, தத்ர அந்த, புறமத்திய பாகே அயோத்தியா பட்டணத்து நடுப்பிரதேசத்தில், ஸ்புட பிரகாசித்து கொண்டிருக்கின்ற, பிந்து யானை மேல் எழுதுகின்ற சித்திரங்கள் என்ன, அனுஸ்வாரம் என்ன, நாதம் சப்தங்கள் என்ன, ஸ்வரம் என்ன, இவைகளை உடைத்தாயிருக்கின்ற, தாதிருஷ அப்பேற்பட்டதாயிருக்கின்ற, அதாவது யானையை பற்றிய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற, சன்னிவேஷம் அவயங்களுடைய சேர்க்கையை உடைத்தாயிருக்கின்ற, தாதிருஷ பிரணவம் போல் இருக்கின்ற, ஸ்தம்பேரமம் யானையை, ஆஸ்தாய ஏறி, துவத்து உன்னுடைய, பிரணவாஸ்ரயத்வம் பிரணவாகார விமானத்தை இருப்பிடமாக உடைத்தாயிருக்கையை, அதர்ஷயா காண்பித்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இதுவும் அழகான ஒரு கவி வர்ணனை தான். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் சூரியன்னார், சரத்காலம்னார் பாதுகையை, ராமன்னார், சீதைன்னு சொன்னார். இப்போது ஒரு பிரணவாகார விமானத்தோட ஒரு கம்பேரிசன், யானை பிரணவம் இதை வச்சுட்டு ஒரு கம்பேரிசன், அழகான கவி வர்ணனை. அதாவது அயோத்தியில் 4 வீதியும் சேர்ற இடத்துல ஒரு பெரிய யானை கம்பீரமாக அது மேலே பாதுகை எழுதிருக்கா. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சுவாமி விவரிக்கிறார். அந்த யானை மேலே இருக்கக்கூடிய பாதுகையானவள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, பிரணவாகார விமானத்தில் நடுவில் இருக்கிற பாதுகையாகவே தெரியறாளாம். எப்படி யானை, எப்படி யானையும் பிரணவாகாரமும் எப்படி ஒன்று அப்படின்னா, யானை அப்படின்றது வந்து அதுக்கு வந்து பிந்து அப்படின்னு அந்த நெத்தியில் பொட்டு வைப்பாள். இந்த நம்ம இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் பார்த்தோன்னா தெரியும், நம்ம குருவாயூர் கோவில் யானைக்கு, அந்த கேசவன் யானைக்கெல்லாம் பார்த்தோன்னா தெரியும், நெத்தியில் ஃபுல்லாக அந்த பொட்டுலாம் வச்சு அதை டெக்கரேட் பண்ணுவாள். அந்த மாதிரி வைக்கப்படுற அந்த பொட்டுக்கு பேர் வந்து பிந்துன்னு பேர். இதே பிரணவம், பிரணவம்ன்றது ஒரு எழுத்து நமக்கு தெரியும், அது நம்ம உச்சரிக்கிறதுக்கு பிரமேயம் இல்லை. அந்த பிரணவாகாரம், அந்த பிரணவம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சுழி, ஒரு ஜீரோ மாதிரி ஒன்று போட்டு தான் நம்ம அதை எழுத ஆரம்பிப்போம். அந்த எழுத்தை எழுதும்போது ஒரு ஜீரோ மாதிரி போட்டு ஒரு ரவுண்டு போட்டு ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து பிந்துன்னு பேர். ஆக அந்த பிந்து அப்படிங்கிறது யானைக்கும் இருக்குது, பிரணவம் அந்த எழுத்துக்கும் இருக்குது. இப்போது யானையோட பிளிரல், அதாவது அதோட சவுண்ட், பிளிரல்ங்கிறது நாதம். பிரணவத்தில் முடிக்கும்போது ங்கிற சவுண்டோட முடியும், அதுவும் ஒரு நாதம். ஆக யானைக்கும் பிரணவத்துக்கும் ரெண்டாவது ஒத்துமை நாதம். பிந்துன்றது முதல் ஒத்துமை, நாதம்ங்கிறது ரெண்டாவது ஒத்துமை. பிரணவ எழுத்து அது பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக், வேறு எந்த எழுத்தும் அந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி யானைக்கு தும்பிக்கை இருக்குது, வேறு எந்த அனிமலுக்கும் அந்த மாதிரி ஒரு விலங்குக்கும் அந்த மாதிரி ஒரு தும்பிக்கை ஃபார்மேட் யானைக்கு இருக்கா மாதிரி கிடையாது. அப்போது இந்த தும்பிக்கையை பார்த்திங்கன்னா அந்த பிரணவ எழுத்து மாதிரியே தான் முடியும் போது வளைஞ்சு நீளமாக வந்து நுனியில் மடிஞ்சு அது பார்த்தோன்னா நமக்கு அப்படியே அந்த யானையோட ஷேப்பில் இருக்கிறது தெரியும். பிரணவம் எழுத்தை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும், அது தும்பிக்கை வரா மாதிரி இப்படி நீளமாக வந்து நுனியில் முடியிற இடம் வரும். ஆக யானையும் பிரணவமும் ஒன்று அப்படின்னு ஈக்குவேட் பண்ணுறார் சுவாமி. இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், யானையும் பிரணவமும் ஒன்று. இந்த யானை மேலே பாதுகை இப்போ எழுருக்கா, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பிரணவாகார விமானத்தில் பாதுகை இருக்கா மாதிரி இருக்குது அப்படிங்கிற. பிரணவாகார விமானம்ங்கிறது எது அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற விமானத்தின் பேர் பிரணவாகார விமானம். பெருமாள் பிரணவாகார விமானத்தில் தான் சயனிச்சுன்னு இருக்கார். அதுதான் பெருமாளோட விமானம் பேர் பிரணவாகார விமானம். ஆக இந்த யானை மேலே இருக்கிற பாதுகையை சேவிக்கிறது அப்படிங்கிறது பிரணவாகார விமானத்தில் இருக்கிற பாதுகையை சேவிக்கிறது. பெருமாள் வந்து பிரணவாகார விமானத்தில் சயனிச்சுன்னு இருக்கார், அந்த பெருமாளுக்கு தான் அந்த பாதுகை. இப்போ இந்த ரங்கநாத பாதுகான்றதே அதுதானே. இப்போ ரங்கநாதனோட பாதுகைக்காக தானே இவ்வளோ ஸ்லோகம் எழுதின்னு இருக்கார் சுவாமி. ஆக இந்த யானை மேலே இருக்கக்கூடிய அந்த பாதுகையானவளை சேவிக்கிறதுன்றது பிரணவாகார விமானத்தில் இருக்கக்கூடிய பாதுகையை சேவிக்கிறதுக்கு சமமாகுதுன்னா அந்த கோசல தேசத்து மக்கள் நிஜமாவே எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கா பாருங்கோ. ஏன்னா அந்த இவாளோட ஆராத்திய தெய்வமே ரங்கநாதர் தான். இந்த தசரதனோட வம்சத்தில் இவாளோட ஆராத்திய தெய்வமே ரங்கநாதன் தான். அந்த ரங்கநாதனை உள்ளேயும் சேவிக்கலாம். இப்போ பிரணவாகார விமானத்தில் பாதுகையை சேவிக்கிறதன் மூலமாக அவளுக்கு உள்ளே போனால் ரங்கநாதன் சேவை, வெளியில் வந்தால் பாதுகை சேவைன்னு, உள்ள ரங்கநாதனோட பாதுகை சேவை, வெளியில் இந்த பாதுகை சேவைன்னு எவ்வளோ கொடுத்து வச்சவா நிஜமாவே அவா. ஆக இதுவும் அழகான ஒரு கவி வர்ணனை. இந்த கவி வர்ணனையில் என்ன அப்படின்னா பிரணவம் அப்படின்ற எழுத்தையும் அந்த யானையையும் ஈக்குவேட் பண்ணுறதன் மூலமாக அந்த யானையானது பாதுகையை தாங்கிறது பிரணவமே. அந்த பிரணவம்ன்றதே அவ்வளோ வசதி. அந்த பிரணவாகார விமானத்துக்குள்ளே இந்த பாதுகை இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சுவாமி ஒரு கவிநயத்தோட இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.